ஒரு ஆடு மேய்க்கிறவர் காட்டுக்குள்ளே போய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். அது மழைக்காலங்கிறதுனால காட்டுக்குள்ளே நிறைய உணவு கிடைக்கல. அதனால் தன்னோட வீட்டு விவசாய நிலத்தில் விளைஞ்ச புல்லை போட்டு ஆடுகளை கொஞ்ச நாள் வளர்க்கலாம்னு நினச்சாரு. அந்த நேரத்தில் சில காட்டு ஆடுகளும் அவரோட மந்தையில் வந்து சேர்ந்துக்குச்சுங்க. அதுங்களுக்கு தன்னோட வீட்டில் இருந்த சாப்பாட்டை கொடுத்ததும் அதுங்க அங்கேயே தங்கிடுச்சுங்க. செலவு இல்லாமல் நிறைய ஆடுகள் கிடைச்சதுல அந்த ஆடு மேய்க்கிறவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் புதுசாக வந்த காட்டு ஆடுகளுக்கு நிறைய உணவும், ஏற்கனவே இருந்த ஆடுகளுக்கு உயிர் வாழ்கிற அளவுக்கு சாப்பாடும் கொடுத்தாரு. மழைக்காலம் முடிஞ்சதும் அந்த காட்டு ஆடுகள் தங்களோட வாழ்விடமான காட்டுக்கு போக ஆரம்பிச்சிச்சுங்க. அதை பார்த்த ஆடு மேய்க்கிறவருக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. நான் உங்களுக்கு எவ்வளவு நிறைய சாப்பாடு கொடுத்ததும் நீங்கள் இப்படி உங்கள் வாழ்விடத்துக்கு போகிறீங்களேன்னு கேட்டார். அதுக்கு அந்த காட்டு ஆடுகள் சொல்லிச்சு, நீங்கள் புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுகளுக்கு உணவு கொடுக்காம புது ஆடுக்கு நிறைய உணவு கொடுத்தீங்க. நாங்கள் உங்களோடவே தங்கிட்டால் நாங்கள் பழைய ஆடாக மாறிடுவோம். புது ஏதாவது ஆடுகள் வந்துச்சுன்னா எங்களுக்கு போதுமான உணவு கொடுக்க மாட்டீங்க. அதனால் நாங்கள் எங்கள் வழியை பார்த்துக்கிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு காட்டுப்பகுதிக்கு போயிடுச்சுங்க. புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுகளுக்கு உணவு சரியாக கொடுக்காம விட்டதை நினச்சி வருத்தப்பட்டார் அவர். புதிய நண்பர்களுக்காக பழைய நண்பர்களை மோசமாக நடத்துவது விவேகமற்றது அப்படின்னு நாம் இந்த கதையிலிருந்து தெரிஞ்சுக்கிறோம்.